ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Nivi Tailor. நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முப்பத்தெட்டு inch katori blouse, Bombay cutting பிளவுஸ்ன்னு சொல்லுவாங்க. கட்டோரி பிளவுஸ் வந்து Cross Cutting பிளவுஸை எப்படி நம்ம டாட் பிடிச்சி முன் பக்கத்தை தைக்கிறது அப்படின்றத பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். இதோட கட்டிங் வீடியோ வந்து நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட தொடர்ச்சியாக தான் நான் இந்த வீடியோ உங்களுக்கு தைக்கிற வீடியோ அப்லோட் பண்றேன். நீங்க கட்டிங் வீடியோ பார்க்கறதுக்கு மேல ஐ பட்டன்ல லிங்க் கொடுக்குறேன், கீழேயும் டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் வந்து லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க இதை பார்க்குறப்ப உங்களுக்கு ரொம்பவே தெளிவாக புரியும். வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, பக்கத்துல ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். வீடியோ பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோ போகலாம். இப்போ வந்து நம்ம ஒரு முப்பத்தெட்டு இன்ச்சு கட்டோரி பிளவுஸ் வந்து Cross Cutting போட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கோம். அதுல நம்ம எப்படி இந்த கட்டோரி பிளவுஸை ஜாயின் பண்றது, முன்பக்கத்தை எப்படி எல்லாம் தைக்கிறது அப்படின்னு பார்க்க போறோம். இப்போ வந்து இது வந்து முன்பக்கம் வந்து மூணு பீஸா வரும். கட்டோரி பிளவுஸ் முன்னாடி வந்து டாட் பிடிக்கிறதுக்கு, கப் ஷேப் பிடிக்கிறதுக்கு வந்து தனியா நம்ம வெட்டிடுவோம். இந்த இதை தனியா வெட்டியிருக்கோம் பாருங்க. நார்மல் பிளவுஸோட இது தனித்தனியா வெட்டிடுவோம். அதுக்கப்புறம் பட்டி எப்பயும் போல வரும். பட்டி வந்து கீழே வச்சு ஜாயின் பண்ற மாதிரி வரும். இப்போ பட்டிக்கு வந்து நம்ம சாதாரண பிளவுஸ் மாதிரி கிடையாது. பட்டி ஒரு பக்கம் உயரமாகவும் ஒரு பக்கம் உயரம் கம்மியாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம இங்க வந்து கழுத்து பகுதியில ஒன்றரை இன்ச் எடுப்போம், ஆம்கோல் பகுதியில இந்த ஷேப்புக்கு ஒரு இன்ச் எடுப்போம். அப்படிங்கிறப்ப நம்ம அந்த கட்டோரி பிளவுஸ்க்கு மிச்சம் வர்ற துணியை அப்படியே வச்சுதான் நம்ம நான் கட்டிங் வீடியோல தெளிவா உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது போலதான் நம்ம வெட்டியிருக்கோம். இப்ப இதே அளவுக்கு ரெண்டு பீஸ் தான் கிடைச்சது. அதனால ரெண்டு பக்கத்துக்கு இந்த பீஸை வச்சுக்கலாம். இது வந்து நான் வந்து ஃபுல் வாயில் துணியில ரெண்டு பீஸ், ஒரு பக்கத்துக்கு ரெண்டு பீஸா நான் கட் பண்ணியிருக்கேன். அப்பதான் வந்து பட்டி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்தாதான் நம்ம தைக்க முடியும். இப்போ பட்டி எப்படி தைக்கிறது பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த ஷார்ப் இருக்கு பாருங்க, அது இப்படி வர்ற மாதிரி ஒன்னா வர்ற மாதிரி வச்சுக்கணும், ஒரே பக்கமா. ஏன்னா அப்பதான் வந்து உங்களுக்கு வந்து இது வந்து கழுத்து பகுதியில வர்றது, இது ஆம்கோல் பகுதியில வர்றது. குறைச்சலா இருக்கிறது ஆம்கோல் பகுதிக்கு, கூடலா கூடின உயரம் இருக்கிறது வந்து கழுத்து பகுதிக்கு வரணும். அதை மட்டும் நம்ம சரியா வச்சுக்கணும். இப்படி மாத்தி வச்சீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுமே ஒரே பக்கமா போயிடும். நம்ம ஜாயின் பண்ணையில ஏத்தி இறக்கி வந்துடும். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதுதான் வெளிப்பக்கம். இப்ப வெளிப்பக்கத்து மேல நம்ம இந்த உள்பட்டியா போட போறோம். உள்பட்டி இங்க வந்து உயரம் இருக்கா, அதே போல இது உயரமா வர்ற மாதிரி பார்த்துக்கோ. இந்த மாதிரி மேல போடுறோம். வெளிப்பக்கம் அப்படி வச்சு நம்ம தச்சு இப்படி திருப்பையில இந்த பட்டி வந்து உள்ள போயிடும். மேல வச்சுக்கலாம். அதே போல இந்த பக்கமும் வச்சுக்கிறோம்.
இப்போ ரெண்டுமே உயரமான பகுதி, ரெண்டு உயரம் சரியா இருக்கு. உயரமான பகுதி ஒரே பக்கம் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க தைங்க. அப்பதான் உங்களுக்கு வலது பக்கம் இடது பக்கம் மாறாம வரும். இப்ப மூணு பீஸை சரியா வச்சுக்கிட்டு தையலுக்கு வந்து ஒரு அரை இன்ச்சு விட்டுருக்கோம். அந்த அரை இன்ச் அளவுக்கு நம்ம தைச்சிட்டு வந்துடலாம். ஒரு தையல் போட்டாச்சு. இப்போ பாருங்க, இப்போ என்ன பண்றோம்னா இந்த உள்பட்டி இருக்கு இல்லையா, அந்த உள்பட்டி பக்கம் இந்த பிசுறு வர மாதிரி பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டு இந்த இப்படி விரிச்சு விட்டு ஒரு அமுக்கு தையல், அமுக்கு தையல் வந்து இந்த பிசுறு இந்த பக்கம் இருக்கும். இப்போ வந்து பாருங்க, இது வெளிப்பக்கம். இதை சரியா அப்படி வச்சு அதுக்கப்புறம் மேலே சரியா வச்சு மூணு பீஸை சேர்ந்தாப்புல ஒரு தையல் போட்டுறலாம். அப்பதான் நமக்கு முன் பக்கத்தை வச்சு தைக்கையில இந்த மூணு பீஸ் விலகாம இருக்கும். இந்த மாதிரி கீழே சரியா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு பட்டி தச்சாச்சு. இப்போ இதே போல இந்த பட்டியும் நம்ம தச்சு எடுத்துடலாம். இப்போ ரெண்டு பட்டியும் தச்சாச்சு. அடுத்ததான் நம்ம முன்பக்கத்துல கட்டோரி கட்டிங் போட்டு வச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம இப்போ ஜாயின் பண்ண போறோம். இப்போ இதுல ரெண்டு பீஸ் இருக்கும், இதுல ரெண்டு பீஸ் இருக்கும். இப்போ ஒவ்வொரு பீஸ்லையும் நம்ம வந்து உள்பக்கம் குறிச்சு வச்சுக்கணும். ஏன்னா இப்போ டிசைன் பிளவுஸாக இருந்தால் டிசைன் இருக்கும், அது வெளிப்பக்கம் நமக்கு தெரியும். இது பிளைன் கிளாத் அப்படிங்கிறப்ப நான் வெளிப்பக்கத்தை தான் உங்களுக்கு போட்டு வரைஞ்சு காமிச்சிருக்கேன். அதனால இப்போ இதை விரிக்கிறோம். இதை இந்த மாதிரி விரிச்சுட்டு இது உள்பக்கம் ஒரு இன்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. இது உள்பக்கம். அதே போல நம்ம இதுலையும் விரிக்கிறோம். பாருங்க, கழுத்தும் கழுத்தும் ஒன்றா வர மாதிரி வச்சுக்கோங்க. அப்படியே மார்க் பண்ணிக்கிறோம். ஏன்னா அப்போதான் நமக்கு தைக்கிறதுக்கு எளிமையா இருக்கும். இப்போ வந்து இதுல ஒரு பீஸு, இதுல ஒரு பீஸு அப்படி இருக்கு பாருங்க. உள்பக்கம் உள்பக்கம் ஒன்னா வர்ற மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. அதே போல இந்த பக்கமும் நம்ம இது ஜாயின் பண்ற பகுதி இப்படி வச்சுக்கோ. இப்போ நம்ம இந்த ரெண்டையும் வந்து நம்ம தைக்க போறோம். முதல் ஒரு பகுதியை தைச்சுக்கிறோம், அடுத்தது ஒரு பகுதியை அப்புறம் தைப்போம். இப்ப நம்ம இந்த ஒரு பக்கத்தை தச்சுட்டு அடுத்த பக்கத்தை அப்புறம் தச்சுக்கிடுவோம். இதை தச்சு முடிச்சுட்டு தச்சுக்கலாம். முதல்ல வந்து நம்ம இந்த மெயின் டாட்டை பிடிக்கணும். மெயின் டாட்டை பிடிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம இதை ஜாயின் பண்ணணும். இப்போ மெயின் டாட்டை முதல் பிடிச்சிடலாம். பாருங்க, இது கழுத்து. இப்போ இதுதான் மெயின் டாட்டுக்கு நம்ம மார்க் பண்ணி வச்சிருக்கோம். இதுல ஒரே ஒரு மெயின் டாட் மட்டும்தான் வரும். என்ன பண்றோம் அப்படின்னா, இதை உள்பக்கம், உள்பக்கத்துல தான் டாட் பிடிக்கணும். இந்த மார்க் பண்ணாத ஒன்னா வச்சுக்கோங்க. அப்படி இதை நல்லா ப்ரெஷ் பண்ணிக்கோங்க. நல்லா அழுத்தி விட்டுட்டு இப்போ பாருங்க, இது சரியா இருக்கு. இப்போ என்ன பண்றோம், நம்ம டாட்டோட உயரம் வந்து ரெண்டரை இன்ச்சு, ரெண்டரை இன்ச்சை குறிச்சுக்கணும். குறிச்சிட்டு இப்போ இதை தைக்க போறோம். இப்போ இந்த இடத்துல ஓரத்துல இலையாடணும். இங்க வந்து இலையாடக்கூடாது. எப்பயுமே டாட் பிடிக்கிறப்ப நம்ம இந்த பிளவுஸுக்கு டாட் பிடிக்கிறப்ப நம்ம ஓரத்துல இலையாடக்கூடாது. மேலே எடுக்கிறப்ப ஆரம்பத்துல இலையாடணும். இந்த ஓரத்துல இலையாடாதனால கொஞ்சம் நூல் விட்டு நீங்க கட் பண்ணிக்கோங்க. அப்பதான் சீக்கிரம் பிரியாது. இந்த மாதிரி நீங்க டாட் பிடிக்கிறப்ப உங்களுக்கு டாட்டோட ஷேப் வந்து ரொம்ப அழகா இருக்கும். இப்போ பாருங்க, இப்போ நம்ம டாட் பிடிச்சாச்சு. ரொம்பவே சூப்பரா இருக்கு. இப்பதான் நம்ம வந்து அதுக்கப்புறமா இப்படி வச்சு நம்ம ஜாயின் பண்ண போறோம். பாருங்க, தச்சு திருப்புனா ரெண்டுமே வெளிப்பக்கம் வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த பக்கமும் உள்பக்கம் இருக்கணும், இங்க மேலையும் உள்பக்கம் இருக்கணும். முதல் ஒரு தையல் போட்டுக்கிருவோம். ரெண்டாவது தையல் போடையில நம்ம ஓரத்துல எல்லாம் இலையாடிக்கலாம். அரை இன்ச்சு தையலுக்கு விட்டோம்னா அந்த அரை இன்ச்சை நம்ம சரியா தைக்கணும். அதே போல இந்த ரெண்டு பீஸுமே, இந்த பீஸும் சரி இந்த பீஸும் சரி, ஏத்தி இறக்கி இல்லாம இப்ப இந்த ரெண்டு பீஸும் இருக்குல்ல, இந்த ரெண்டு பீஸும் இப்படி ஏத்தியோ இல்லை இப்படி இறக்கியோ வச்சு தச்சிடக்கூடாது. ஏத்தி இறக்கி இல்லாம சரியா வச்சு தைக்க.
இந்த கப் ஷேப் பகுதி வந்து லேசாக நமக்கு கொஞ்சம் லூஸ் வர்ற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் சும்மா தைங்க, சுருக்கலாக விழுகாது. பாருங்க, இப்போ நம்ம சரியா இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம இன்னொரு தையல் போட்டுக்கலாம். இது மேலேயே இன்னொரு தையல் போடையில இந்த ஓரத்துலையும் இந்த ஓரத்துலையும் நல்லா இலைய அடிடுங்க. லேசா இந்த மாதிரி கட் பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு நம்ம திருப்புறப்ப ஷேப் வந்து அழகா. இப்போ இதுல நம்ம பட்டியை வச்சு தைக்கணும். இப்போ கட்டோரி பிளவுஸ்க்கு முன்பக்கத்தை நம்ம டாட் பிடிச்சிட்டு இந்த Cross Cutting போட்டதை டாட் பிடிச்சிட்டோம். டாட் பிடிச்சிட்டு இந்த பீஸ்ல வச்சு நம்ம ஆம்கோல் பக்கம் வர்ற பீஸ்ல வச்சு நம்ம தச்சாச்சு. அடுத்ததான் நம்ம பட்டி கட் பண்ணி வச்சிருக்கோம், தச்சு வச்சிருக்கோம் இல்லையா, பட்டி நம்ம தச்சு வச்சிருக்கோம். அந்த பட்டியை வந்து வச்சு தைக்கப்போம். பாருங்க, இந்த அதிகமா இருக்கிறது இதுதான் இப்படி வச்சு பார்க்கையில நமக்கு தெரிஞ்சிடும். இது அதிகமா இருக்கு. இந்த அதிகமா இருக்கிறது கழுத்து பகுதியில வரணும். இந்த உயரம் கம்மியானது வந்து உங்களுக்கு ஆம்கோல் பகுதியில வரும். இப்ப இப்படி சரியா வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை போட போறோம். முதல் எப்பயுமே நம்ம கழுத்து பகுதியில இருந்து தான் தச்சுட்டு வருவோம். அப்ப வந்து இப்படி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதே போல இங்க முக்கோண ஷேப்ல விட்டுறணும். இந்த பட்டியை கொஞ்சம் விட்டுட்டு அது இங்க இருந்தே தைச்சிங்கன்னா உங்களுக்கு ஷேப் வராது. பட்டியை கொஞ்சம் ஏற்றி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி முக்கோண ஷேப்ல வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க அரை இன்ச் அளவுக்கு நம்ம தைக்கணும் இல்லையா, அதை தைச்சிடலாம். இப்போ இந்த மெயின் டாட்டை அப்படியே மடிச்சு விட்டுக்கலாம். இந்த இடம் வரையில லேசாக இழுத்துக்கோங்க. இழுத்துக்கிட்டு இந்த மாதிரி மடிச்சு இழுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல சுருக்கம் இல்லாமல் வரும்.
பாருங்க, ரெண்டு பக்கமே அந்த முக்கோண ஷேப்ல நமக்கு இந்த பட்டியானது எக்ஸ்ட்ராவா கூடுதலா வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி தச்சோம்னா தான் நமக்கு ஷேப் அழகா இருக்கும். பாருங்க, தச்சாச்சு. இந்த இடத்துல பாருங்க நேரா இருக்கும். இப்ப ஒரு தையல் தான் பட்டிக்கும் முன் பக்கத்துலயும் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். இன்னொரு பக்கத்தை இதே போல தச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த உயரம், இந்த ஆம்கோல் உயரம், இந்த நம்ம பட்டன் பீஸ் வைக்கணும் இல்லையா, அந்த உயரம்லாம் சரியா இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு ரெண்டாவது தையல் போட்டுக்கலாம். இப்ப இதே எப்படி தச்சோமோ அதே போலயே நம்ம அடுத்த பக்கத்தையும் தச்சிடலாம். இப்ப நம்ம மெயின் டாட் பிடிக்க போறோம். பாருங்க, இதான் உள்பக்கம். உள்பக்கம் தான் நம்ம மெயின் டாட்டுக்கு மடிக்கணும். மடிச்சுட்டு நல்லா அழுத்தி விட்டுட்டு இங்க உயரம் ரெண்டரை எடுக்கிறோம். இப்போ இது மேலே தைக்க போகிறோம். அந்த டாட் எப்படி தைச்சோமோ அதே போல தான் கீழே இலையாடணும், மேலே இலையாடக்கூடாது. பாருங்க, இங்கே கொஞ்சம் கூடுதலாக துணி விட்டுருக்கோம். இலையாடாதனால இந்த மாதிரி நூல் விட்டு நீங்கள் வெட்டினீங்கன்னா தான் உங்களுக்கு அது பிரியாமல் இருக்கும். இப்போ அடுத்ததாக நம்ம இதை ஜாயின் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ண போறோம்னா இப்படி வச்சுக்கோங்க. இதை ஜாயின் பண்ணையில எப்பயுமே இந்த டாட் பிடிச்ச பகுதி மேலே வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போதான் உங்களுக்கு நம்ம இது வந்து நம்ம கிராஸ் பீஸ் அப்படிங்கிறப்ப நம்ம கொஞ்சம் வளைச்சு கொடுக்க சரியா இருக்கும். இப்போ நம்ம இந்த தையல் போட்டாச்சு, சரியா இருக்கான்னு செக் பண்ணிட்டோம், நல்லா இருக்கு. இப்போ இன்னொரு தையல் இது மேலேயே போடையில ஓரத்துல ரெண்டு ஓரத்துலையும் இலையாடிடலாம்.
அதே போல் இந்த பிசுற லேஸ் லேஸாக கொஞ்சம் கட் பண்ணி விடுங்க. அப்போதான் ஷேப் வந்து நமக்கு அழகா பட்டி. இப்போ நம்ம கட்டோரி கட்டிங்கில் katori blouse கட்டிங்கில் நம்ம முன்பக்கம் ஒரே ஒரு டாட் தான், மெயின் டாட் தான் பிடிப்போம். அது மாதிரி பிடிச்சி இந்த சைடில் நம்ம முன்பகுதியவே ரெண்டாக கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்ததாக பட்டி வச்சு தைக்க போகிறோம். பட்டி இதுதான், அந்த உயரமானது கழுத்து பக்கம் வரணும், கம்மியான உயரம் வந்து ஆம்கோல் பக்கம் வர்ற மாதிரி பார்த்துக்கலாம். இந்த மாதிரி வச்சாச்சு. இப்போ நம்ம எப்பயுமே கழுத்து பகுதியிலேருந்து தான் ஆரம்பிப்போம். இது இப்படியே வச்சுக்கலாம். இப்படி பட்டியை மேலே போட்டோம்னா இப்படி தச்சு திருப்பையில ரெண்டுமே வெளிப்பக்கம் வரும். கொஞ்சம் பட்டியை ஒரு முக்கோண ஷேப்புக்கு இந்த மாதிரி விட்டுருங்க. அதில் எப்படி தைச்சோமோ அதே போல தான் தைக்கணும். என்ன ஒரு கட்டிங்காக இருந்தாலும் சரி, பட்டி ஜாயின் பண்ணையில இப்படி தான் கொஞ்சம் முக்கோண ஷேப்பில் விட்டுட்டு தான் நம்ம ஜாயின் பண்ணணும். அதே போல தான் மெயின் டாட் வர்ற இடத்துல அதில் எப்படி நம்ம மெயின் டாட் வர்ற இடத்துல மெயின் டாட்டை மடித்து இழுத்துக்கிட்டோமோ அதே போல தான் இதுலையும் தைக்கணும். இப்போ உள்பக்கம் மெயின் டாட்டை மடிச்சுக்கிடுவோம். இப்போ ரெண்டு பக்கமுமே வந்து நம்ம கட்டோரி பிளவுஸில் கட்டிங்கில் நம்ம முன்பக்கம் கப் ஷேப் பிடிச்சோம். ஒரே ஒரு சிங்கிள் டாட்டு தான் வரும், மெயின் டாட்டு. அதுக்கப்புறமா நம்ம சைடில் நம்ம ஆம்கோல் பகுதியை கட் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அதெல்லாம் நம்ம ஜாயின் பண்ணிட்டு பட்டியை தச்சாச்சு. இப்போ ரெண்டு பக்கமும் பட்டிக்கு ஒரு தையல் தான் போட்டிருக்கோம். இப்போ இந்த ரெண்டு உயரமும் நமக்கு சரியா வருதா அப்படின்னு, அதாவது கழுத்து பக்கம் ஒன்றா இருக்கணும், இந்த ஆம்கோல் பக்கமும் ரெண்டு பக்கமும் ஒரே அளவு இருக்கான்னு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு தையல் போட்டுக்கலாம். இப்போ இப்படி போட்டோம்னா இது கழுத்து பகுதி, கழுத்து பகுதியில ரெண்டும் சரியா வருதா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். இப்படி சரியா வச்சு பிடிச்சி இழுங்க. கூடுதலா இருந்தா உங்களுக்கு நான் பா இப்படி வரும் கூடுதலா. இப்ப சரியா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சரியாகும். இப்ப இது நமக்கு சரியா இருக்கு. ஒருவேளை உங்களுக்கு கூடுதலா இருந்துச்சு அப்படின்னா, இப்ப இந்த பக்கம் கூடுதலா இருக்கு, இந்த பக்கம் சரியா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப கூடுதலா எந்த பக்கம் இருக்கோ, இப்ப இதுதான் கூடுதலா இருக்கு, இது சரியா இருக்கு அப்படி கொஞ்சம் கூடுதலா இருக்கிறத அடுத்த தையல் போடையில ஒரு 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 பாயிண்ட் அளவுக்கு நம்ம அப்படியே மேலே ஏத்தி கொண்டு வந்து இதோட தச்சு எடுத்துடலாம். அதுக்காகத்தான் நம்ம ஒரு தையலோட அதை சரி பார்க்கணும்.
அடுத்து ஆம்கோல் பக்கமும் அதே போல சரியா இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். ஆம்கோல் பக்கமும் சரியா இருக்கு. இப்போ இதே அளவுக்கு நம்ம தச்சு விட்டுறலாம். இப்போ ஒரு தையல் போட்டதுலயே நம்ம போட்டுடலாம். அது மேலேயே ஒரு தையல் போட்டுறோம். இப்போ இது ரெண்டுமே சரியா இருக்கனால அது மேலேயே தச்சிடுறோம். ஒருவேளை உங்களுக்கு எந்த பக்கம் கூடுதலா வருதோ இந்த மாதிரி ஒரு ஒரு பாயிண்ட் மேலே ஏற்றி இப்படியே தச்சு அதுலயே எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி கட்டோரி பிளவுஸ்ல வந்து நம்ம முன் பக்கத்துல வந்து கழுத்து பகுதியில டாட் எல்லாம் பிடிப்போம் இல்லையா, அதெல்லாம் பிடிக்க மாட்டோம். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு இந்த கொக்கி பீஸோட உயரம் வந்து கூடுதலா தான் வரும். ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு கூடுதலாக தான் வரும் நார்மல் பிளவுஸை விட. ஆனால் வந்து பிளவுஸ் போடையில ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் வந்து இடது பக்கத்துல கொக்கி பீஸும் வலது பக்கத்துல வளைய பீஸும் வச்சுக்கிறேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ நம்ம மாத்தி வச்சுக்கலாம். இப்போ கொக்கி பீஸ்க்கு வந்து அகலம் கம்மியான பீஸ் எடுத்துக்கிறோம். வளைய பீஸ்க்கு வந்து அகலம் நம்ம கூடுதலான பீஸ் வைக்க போறோம். அகலம் வந்து குறைஞ்சது ஒரு கரைப்பகுதி இல்லை அப்படின்னா நீங்க மூன்றரை அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். பாருங்க, மூன்றரை இன்ச்சு நாலு இன்ச்சு அளவுக்கு எடுத்திருக்கேன். நம்ம மடிச்சு தைக்கையில நமக்கு சரியா வரும். இது வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு வரைக்கும், ரெண்டே ரெண்டரை வரைக்கும் நீங்க எடுத்துக்கலாம் தாராளமா. கரைப்பகுதி அப்படின்னா ஒரு அரை இன்ச்சு நீங்க குறைச்சிக்கலாம். இப்போ நம்ம முதல்ல வந்து கொக்கி பீஸ் வச்சுக்கிறோம். கொக்கி பீஸ் வந்து வெளிப்பக்கம் வச்சு தச்சு உள்பக்கம் ஃபுல்லு திருப்பணும். இப்போ இந்த பட்டியை விட இந்த பீஸ் வந்து கொஞ்சம் கீழே இறக்கி ஒரு அரை இன்ச்சு இறக்கி வைங்க. அப்பதான் அந்த பிசுரை நம்ம கவர் பண்ண முடியும். இப்போ நம்ம வெளிப்பக்கம் வச்சு தச்சிருக்கோம். இந்த பிசுறு இந்த பக்கம் பார்த்து இருக்கிற மாதிரி வச்சு இந்த கொக்கி பீஸை அந்த பிசுறு பக்கம் வச்சு ஒரு அமுக்கு தையல் போடணும்.
இப்போ இந்த வெளிப்பக்கம் தச்ச இந்த அமுக்கு தையலோட ஃபுல்லும் வந்து உள்பக்கமாக நம்ம திருப்பி தைக்க போகிறோம். இந்த பட்டிக்கு கீழே இருக்கிற இந்த கொக்கி பீஸை ஃபுல்லும் உள்ளே மடிச்சிருங்க. மடிச்சுட்டு இந்த மாதிரி, அதாவது இந்த பட்டன் பீஸ் வச்சுருந்தோம் பாருங்க, இந்த கொக்கி பீஸு நம்ம அமுக்கு தையல் போட்டிருந்தோம் பாருங்க, அது முழுசும் உள்ளே வர்ற மாதிரி பார்த்துக்கணும். இந்த மாதிரி உள்ளே வந்துடும். அதுக்கப்புறமா இந்த இந்த துணியோட அகலம் வந்து ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு இருந்தால் போதும். அது போக நீங்கள் மீதத்தை இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி மடிச்சுட்டு இப்போ இங்கேருந்து தைக்கிறோம். இங்கே நான் பாயிண்ட் அவுட் பண்ணி இப்படி திருப்ப போகிறோம் பாருங்க. ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு கொக்கி பீஸு. அடுத்ததாக நம்ம வளைய பீஸ் வச்சு தைச்சிருவோம். வளைய பீஸ் வந்து உள்பக்கம் வச்சு தைச்சு நம்ம வெளிப்பக்கம் திருப்ப போகிறோம். இப்போ இதுதான் கழுத்து பகுதி. இந்த இடத்துல தான் நம்ம வளைய பீஸ் வைக்க போகிறோம். அதே போல தான் அரை இன்ச்சு பட்டியை விட கீழே இறக்கி வைக்கிறோம். வச்சு ஒரு தையல் போடுறோம். இப்போ இதில் வந்து அப்படியே நம்ம வெளிப்பக்கம் திருப்ப போகிறோம். அமுக்கு தையல்லாம் இதுக்கு தேவைப்படாது. இதில் தான் ஐ வச்சு நம்ம கட்டுவோம். வளையம் சொல்லுவோம் இல்லையா, வளையம் வச்சு கட்டுறது இல்லை ஐ ஐ வச்சு கட்டுறது. இப்போ இந்த பிசுரை உள்ள இப்படி மடிக்கிறோம். மடிச்சுட்டு இதையும் மடிச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறோன்னா இதில் குறைஞ்சது ஒரு இந்த மாதிரி இந்த பிசுரை வந்து இந்த தையல் போட்டுக்கோங்க பாருங்க, இந்த பிசுரை உள்ள விட்டு இதை மறைச்சு நம்ம இதை மடிச்சு வைக்கணும். இப்போ என்ன பண்றோம்னா இந்த ஓரத்தையும் கொஞ்சம் மடிச்சுக்கோம். மடிச்சுட்டு தாராளமா இந்த அகலம் வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு தாராளமா வரலாம். அப்பதான் நம்ம கொக்கி மாட்டையில பிளவுஸ் போட்டிருக்கப்ப கேப் இருக்கு பாருங்க, அந்த கேப் வந்து இந்த துணி வந்து மறைச்சுக்கிறோம், உடம்பு நமக்கு தெரியாது. அதுக்காக இது தாராளமா நீங்க ஒன்றரை இன்ச் அளவுக்கு இந்த கே இந்த அளவு ஒன்றரை இன்ச்சு இருக்கலாம். இப்ப பாருங்க, இந்த மாதிரி மடிச்சுக்கிட்டோம். இந்த தையலை மறைக்கணும் இந்த மாதிரி. இப்ப அப்படியே ஒரு தையல் போட்டு பாயிண்ட் அவுட் பண்ணி இங்க தைக்க போறோம்.
அதே அளவு வச்சுக்கோங்க. அதே அளவுக்கு இந்த உள்ள பிசுரை மடிச்சிருங்க. இப்போ ஒரு தையல் போட்டாச்சு. பக்கத்துல ஒரு தையல் போட்டுடலாம் இப்படியே எடுத்து. இப்போ இந்த இன்னும் ரெண்டு தையல் போட்டிருக்கோம் பாருங்க. இதுக்குள்ளதான் நம்ம ஐ கட்டுறதா இருந்தாலும் கட்டணும், இல்லை வளையம் வச்சு தைக்கிறதா இருந்தாலும் இதுக்குள்ளதான் நம்ம வளையத்தை வச்சு தைக்கணும். இப்போ கொக்கி பீஸ் வளைய பீஸ் தைச்சாச்சு. நம்ம கட்டோரி பிளவுஸு முன்பக்கம் அழகா நம்ம தைச்சிட்டோம் பாருங்க. உயரமும் சரியா வருது நமக்கு. இருக்கிற பீஸ் எல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம முப்பத்தி எட்டு inch katori blouse cutting cross cutting போட்டு கட் பண்ணாத நம்ம முன்பக்கத்தை தச்சு முடிச்சாச்சு. முன்பக்கம் தான் வந்து இதுல வந்து நம்மளுக்கு மூணு பீஸா வருது பாருங்க. இது ஒரு பீஸ், இது ஒரு பீஸ், இது ஒரு பீஸ், மூணு பீஸா நம்ம வச்சு தச்சிருக்கோம். மித்ததெல்லாமே ஷோல்டர் ஜாயின் பண்றது, பின் பக்கம் தைக்கிறது, கை தைக்கிறது எல்லாமே நார்மல் பிளவுஸ்ல நம்ம தைக்கிற மாதிரி தான் தைக்கணும். இப்போ நான் உங்களுக்கு முன்பக்கத்தை அழகா தச்சு காமிச்சிட்டேன். இதே போல நீங்களும் தச்சு பாருங்க. இப்போ நான் மித்த எல்லாத்தையும் தச்சுட்டு உங்களுக்கு ஃபினிஷிங்கா நான் காமிக்கிறேன். முப்பத்தெட்டு inch katori blouse cutting cross cutting போட்டோம். இந்த இடம் மட்டும் ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. ஒரே ஒரு டாட் வச்சு அழகாக தைச்சிருக்கோம். இதே போல் நீங்களும் தச்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.